சந்தேகத்துக்கிடமான ஒருவர் கிண்ணியா கடற்படை முகாமுக்குள் நுழைந்ததாகவும் அவரை தம்மிடம் ஒப்படைக்குமாறு கோரி கிண்ணியா பிரதேச மக்கள் நேற்று எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். இதன்போது உதவி போலீஸ் அத்தியட்சகர் ஒருவர் உட்பட மூன்று போலீஸ் அதிகாரிகள் காயமடைந்ததுடன் சந்தேகத்தின் பேரில் இருபத்தைந்து பேர் கைது செய்யப்பட்டனர்.
அந்த காலையில் அஞ்சு மணிக்கு கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு எங்களை தாத்தா தாத்தாவை ஹாஸ்பிட்டலுக்கு வேலை முடிஞ்சு ஏற்றுறதுக்கு போனோம். போனபோது புவாரியாடி சந்தியில் வந்து ஏர்போர்ஸ் எல்லாம் நின்றாங்க. எங்களுக்கு தெரியா என்னத்துக்கு நிற்கிறாங்கன்னு சொல்லி இனி அவங்க கம்போட நின்றாங்க பொல்லோட. அப்போ நாங்கள் எங்களை மறைச்சி கையை போட்டு கேட்டாங்க, எங்கே போக போகிறீங்க? நாங்கள் சொன்னோம் ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறோம்னு சொல்லி. அப்போ சொன்னாங்க ஹாஸ்பிட்டலுக்கு என்னத்துக்கு போக போகிறீங்க? ஐடென்டிட்டியை கேட்டாங்க. நாங்கள் சொன்னோம் ஐடென்டி கொண்டு வரல, வீட்டில் வச்சு எடுத்துகிட்டு வரோம்னு சொல்லி.
அந்த போலீஸ் இருந்தால் காணும் எங்களுக்கு பாதுகாப்பு. காரணம் என்னன்னு சொன்னால், இந்த நோன்பு காலத்தில் மக்கள் திராவியாக தொழு விட்டு போகிற நேரத்தில் ஆக்களை பிடிக்கிறாங்க, இது பண்ணுறாங்க. அப்படி அவங்கள தேடி போகிற நேரத்தில் உள்ளுக்கு போய் பூந்துடுறாங்க அந்த நேவி கேம்புக்குள்ளே. அது பூந்த இடத்துல இவ தேடி போன ஆக்களை தான் அடித்து இருபத்தி ரெண்டு பேர் முப்பது பேர்கிட்ட கை செய்திருக்கு.
நிலைமையினை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்காக அங்கு சென்ற திருகோணமலை மாவட்ட செயலாளர் மற்றும் ராணுவ உயரதிகாரிகள் உள்ளிட்ட குழுவினர் கிண்ணியா பிரதேச செயலகத்துக்குள் ஒன்று கூடி கலந்துரையாடினர். தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களை விடுவிக்கும் வரை குறித்த அதிகாரிகளை அங்கிருந்து வெளியேற அனுமதிக்கப் போவதில்லை என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் தெரிவித்துள்ளனர். பின்னர் பிரதேச செயலகத்தின் நுழைவாயிலையும் வீதியையும் மறித்து மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது ஏற்பட்ட அமைதியின்மை காரணமாக மாவட்ட செயலாளரையும் பாதுகாப்பு அதிகாரிகளையும் அங்கிருந்து வெளியேற்ற இராணுவத்தினர் அழைக்கப்பட்டிருந்தனர்.
அமைச்சர்களான A H M Fowzie, Rishad Bathiudeen மற்றும் ரவுஃப் ஹக்கீம் ஆகியோர் பிரதேசத்துக்கு சென்று நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர முயற்சி செய்தனர். இதேவேளை கைது செய்யப்பட்ட இருபத்தி ஐந்து பேரை விசாரணைக்குட்படுத்தியதன் பின்னர் அவர்களை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை போலீசார் இன்று பிற்பகல் மேற்கொண்டனர். இரு தரப்பினருக்கிடையே நீண்ட காலமாக நிலவுகின்ற பிரச்சினை காரணமாக இந்த அமைதியின்மை ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கிண்ணியா பிரதேசத்தின் பாதுகாப்பினை பலப்படுத்தும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் போலீசார் கூறினர். இதேவேளை கிண்ணியா பிரதேசத்தில் ஏற்பட்ட அமைதியின்மையானது ஆதாரமற்ற விடயம் ஒன்றாகும் என கடற்படை தெரிவித்துள்ளது. கஞ்சா, டைனமைட் பயன்படுத்தி மீன்களை பிடிக்கதமை உள்ளிட்ட குறித்த பிரதேசத்தில் இடம்பெறுகின்ற பல சட்டவிரோத செயல்கள் கடற்படையினரால் முறியடிக்கப்பட்டதாக கடற்படையின் ஊடக பேச்சாளர் கமாண்டர் கோசல வர்ணகுலசூரிய கூறினார். இதன் காரணமாக குற்றம் செய்கின்றவர்களுக்கு இடமளிக்க வேண்டிய அவசியம் கடற்படையினருக்கு இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார்.